குன்றத்தூர் அடுத்த கோவூரில் தனியார் பள்ளியில் நடைபெற்ற செஸ் போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். குன்றத்தூர் அடுத்த கோவூரில் உள்ள தனியார் பள்ளியில் ஸ்ரீ கிரிஷ் செஸ் கிளப் சார்பில் சில்ட்ரன்ஸ் செஸ் போட்டி நடைபெற்றது. செஸ் கிராண்ட் மாஸ்டர் விஷ்ணு பிரசன்னா முன்னிலையில் ஜூனியர், சப் ஜூனியர் மற்றும் சீனியர், சூப்பர் சீனியர் என 4 பிரிவுகளாக 2 நாட்கள் போட்டி நடைபெற்றது. இதில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளி தலைமை கிருஷ்ணமூர்த்தி கோப்பை மற்றும் சான்றுகளை வழங்கி சிறப்பித்தார்.
Okay sir.
S, வணக்கம். வந்திருக்க ப்ரெஸ் நண்பருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களை வந்து ஸ்கூலில் அகாடமி இல்லாமல் பல்வேறு விளையாட்டுகளையும் பல்வேறு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எங்கள் அகாடமி தவிர ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்பு மட்டும் மார்க் மட்டும் இல்லாமல் ஒரு நாலேஜ் பேஸ்டாக இருக்கணும், ஹோலிஸ்டிக்காக டிசிப்ளின் எல்லாத்தோட இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். அதில் மெயினாக வந்து செஸ்ஸுங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு அறிவுபூர்வமான கேம். நான் வந்து திங்கிங் ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகணும், கிரியேட்டிவ் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா இது வந்து இந்த செஸ்ஸுங்கிறது வந்து ஒரு சாதாரண விளையாட முடியாது. அன்லஸ் அவனுக்கு பிரெயின் இருக்கணும், பிரெயின் டெவலப்மெண்ட் இருக்கணும், திங்க் பண்ணி ஷார்ப்பாக திங்க் பண்ணி தான் விளையாட முடியும். ஸோ அந்தமாரி கேமில் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. ஸோ அந்த கேம்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் எங்களுக்குள்ள ஸ்கூலுக்குள்ளே ஒரு இன்ட்ரெஸ்ட் காம்படிஷன் வச்சுருக்கோம். இப்போ நிறைய பேர் கிட்டத்தட்ட வந்து 500 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதுலேருந்து செலக்ட் பண்ணி ஒரு 200 பேருக்கு இன்றைக்கி ப்ரைஸ் கொடுத்தாங்க. ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்வமாக இருக்காங்க செஸ்ஸில் வந்து ரொம்ப என்னவே அது பிரெயின் கேம்ங்கிறனால வந்து அதோட நல்ல இதில் வெற்றி தோல்வி வந்து இல்லாமல் தோல்வியை மனுஷங்களுக்கு எமோஷனல் ஆகிடுறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தோல்வியை சந்திக்கிற ஒரு நல்ல மனப்பான்மை, ஒரு பக்குவம் கிடைக்குது அவங்களுக்கு. ஸோ இது பெரிய விஷயமா இருக்குது. அதனால் வந்து ரொம்ப ஆர்வமாக ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. அதனால் நாங்கள் வந்து ஊக்குவிக்கணுங்கிறது தான். இதே போல் பல கேம்ஸ் ஊக்குவிச்சிட்ருக்கோம். அது முக்கியமாக செஸ்ஸை பண்ணுங்கிறது தான் எங்களோட ஆர்வம்.
சார், இப்போ இங்கே இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணாங்கல்ல, அவங்க இதுக்கு அடுத்த கட்டமாக வந்து மாவட்ட அளவில் அந்த மாதிரி போகிறதுக்கு எதனா இருக்கா வாய்ப்புகள் இருக்கா?
எங்கள்கிட்ட already state level players, district level players எல்லாமே வின் பண்ணியிருக்காங்க. அந்த வின் நம்ம லிஸ்ட்டுமே இருக்குது.
இல்லை, இப்போ புதுசாக விளாண்டவங்க அந்த மாதிரி.
இந்த பண்ண அடுத்து ஸ்டேட் லெவல் போயிடுவாங்க, ஐ மீன் டிஸ்ட்ரிக்ட் லெவல் போய்ட்டு நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவல் போவோம்.
சார், நம்ம ஸ்கூல் மட்டும் தான், மற்ற ஸ்கூலும் விளாட்லாம் சார்?
நம்ம ஸ்கூல்லேருந்தே பண்ணிருக்காங்க. நம்ம ஸ்கூல்லேருந்து 500 பேர் கலந்துருக்காங்க, வேறு ஸ்கூல்லேருந்து வந்துருக்காங்க.
500 பேரும் நம்ம ஸ்கூல் தானா? ஆ, எத்தனை?
500 ஸ்கூல்லேருந்து நம்ம ஸ்டூடெண்ட் கலந்துருக்காங்க, நம்ம ஸ்கூலில் கலந்துருக்காங்க.
ஆ.
அது இல்லாமல் வந்து வெளி ஸ்கூலில் வந்துருக்காங்க. ஸோ அதில் வின் பண்ணவங்க தான் ப்ரைஸ் கொடுப்போம் நம்ம.
இப்போ அண்டை இந்த வெளிநாட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் இருக்காங்க, ஒரு செஸ் பிளேயர், ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் வந்து அவங்க எஜுகேஷன் ஃபீ எல்லாமே வந்து ஸ்கூலே வந்து ஏற்றுக்கும்.
ஆமாம் சார்.
அது வந்து அதனால தான் வந்து வெளிநாட்டில் வந்து ஸ்போர்ட்ஸு இந்த ஒலிம்பிக்லாம் அதிகமாக வின் பண்ணுறாங்க, என்கரேஜ்மெண்ட் பண்ணுறாங்க. அதுபோல் இந்த பள்ளியில் ஏதாவது செயல்முறை
ஆமாம் சார், டிஸ்ட்ரிக்டில் ஸ்டேட் லெவலில் பிளேயர்ஸ் பண்ணுறாங்க, நேஷனல் பிளேயர் பண்ணால் அது full free education.
Free.
I mean free education தான் கொடுக்குறோம். ஃபுல் ஃப்ரீ எஜுகேஷன் ஸ்டேட்டில். ஐ மீன் அத்லெட்டிக்கில் வந்து எங்கள் பிளேயர்ஸ் அத்லெட்டிக்கில் வந்து நேஷனல் லெவல் பிளேயர் வின் பண்ணி வந்தார். அவர் ஃபுல் ப்ரைஸ் வந்து +1 +2 full fees free கொடுத்தோம்.
ஸோ அதுமாதிரி ஃபுல் ஃபீஸ் பண்ணி கொடுக்கும். அவங்களுக்கு எங்கே வந்து கோட்டா இருக்கும் அதையுமே நாங்களே ஃபிக்ஸ் பண்ணி இங்கே கோட்டாவில் அவங்க வேலை கிடைக்கும், கோட்டாவில் எஜுகேஷன் கிடைக்கும், அதுவுமே நாங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துறோம்.
சார், ஸ்போர்ட்ஸ் வந்து இப்போ கவர்மெண்ட் நிறையா சப்போர்ட் பண்ணுது, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, வெளியூருக்குலாம் கூட அனுப்புகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கவர்மெண்ட் இந்த மாதிரி ஊக்குவிக்கிறது ரொம்ப ரொம்ப இருக்குது. Because விளையாட்டு இருந்தால் தானே இன்றைய சூழ்நிலை சோஷியல் மீடியாவில் ஸ்டூடெண்ட்ஸ் கெட்டு போகிறதுக்கு விளையாட்டில் ஆர்வம் பண்ண வச்சுன்னா அவங்க பாடி பில்டிங் ஃபிக்ஸிங் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க விளையாட்டு டைவர்ட்டான சோஷியல் மீடியா வந்து வர மாட்டாங்க. அது வந்து ரொம்ப வரவேற்பு தக்க விஷயம் தான். கிராண்ட் மாஸ்டர் விஷ்ணு பிரசாத் வந்து கலந்துட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க தான் லீடிங் கிராண்ட் மாஸ்டர். எங்களுடைய chess ma'am Vijay ma'am ma'am correspondent ma'am நான் சேர்ந்த மாதிரி ஒரு கூட்டம் பேச செஸ் மேம் விஜய் மேம் ரொம்ப நாளாக ஆர்கனைஸ் பண்ணாங்க. விஷ்ணு பிரசாத் வந்ததுக்கு மேமஸ் கிராண்ட் மாஸ்டர் இப்போ வந்து இங்கே சிறப்பித்து கொடுத்தாங்க.
சார் சார் இப்போ ரீசெண்டாக வந்து ஒலிம்பிக் நடந்ததில்ல, அதில் வந்து செஸ் இல்லை. அதை நீங்கள் எப்படி, உங்களுக்கு ஒரு செஸ் பிளேயராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
செஸ் இல்லைங்கிறது வந்து அப்போவுமே கோஸில் அதுக்கு நீங்கள் சொல்லிட்டு
செஸ்ஸை ஒலிம்பிக்கில் கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. பட் அதை விட ஆனால் செஸ்ஸு மேலே உள்ள ஆர்வம் இந்தியாவில் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் விளையாட போகிறதே ஒரு இந்தியன் தமிழ்நாட்டு பையன்தான். ஸோ டிசம்பரில் நடக்க போகிற வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் செஸ் நடக்க போகிறதே தமிழ்நாட்டிலேருந்து போகிற பையன் தான். ஸோ செஸ்ஸோட ஆர்வம் இந்தியாவில் ஒலிம்பிக்ஸில் சேராட்டியும் அதோட வளர்ச்சி ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்குது. ஆனந்தை தாண்டி இப்போது நிறைய பிளேயர்ஸ் வராங்க. ஸோ எல்லா ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது.
சார் நீங்களும் சொல்லிடுங்க.
சார் செஸ்ஸில் ஆர்வங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிசயப்படுறது சார். ஏன்னா அந்தளவுக்கு ஆர்வமாக இருக்குங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து. எங்கள் ஸ்கூலுக்கு எந்த நீங்கள் சாய்ஸ் கொடுக்குறோம், எந்த கேம்ஸில் நீங்களாக இருக்குன்னு அது 15 கேம்ஸ் இருக்குது. அந்த 15 கேம்ஸில் நாங்கள் சாய்ஸ் கொடுக்குறோம், எதில் சூஸ் பண்ணுங்க. அதில் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் செஸ் தான் சூஸ் பண்ணுறாங்க. அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. ஏன்னா அந்த பிரைன் கேம்ஸ் இல்லைங்களா, அதை கீன் பண்ணி விளையாடும் போது அவங்க அந்த இன்ட்ரெஸ்டிங் வருது. ஐ மீன் சக்ஸஸ் அப்பயே பார்க்குறாங்க இல்லைங்களா, சக்ஸஸ் அப்பயே பார்க்குறாங்க. அந்த கேம்ஸ்லேயே ராஜா கிங் வின் பண்ணி அப்போ பார்க்குறாங்களா, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. பயங்கரமாக செஸ் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க.
அப்போ செஸ்ஸுக்குன்னே தனியாக ஒரு கிளாஸே ஒன்று பீரியடே ஒதுக்கலாம்ல?
எக்ஸ்க்ளூசிவாக மேடம் கம்ப்ளீட்டாக கிளாஸ் எடுக்கிறாங்க. டெய்லி 9 பீரியட் கிளாஸ் போயிட்டே இருக்கும்.
Okay sir.
Okay, thanks.
Thank you.